வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக வெற்றி கழகம் மாநாட்டுக்கு நாள் குறிச்சிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் uthyanithi ஸ்டாலின் துணை முதல்வராக முன்னகர்ந்திருக்கார். அதிமுக முகாம் தேர்தலுக்கு எந்த வகையில் தயாராகிட்டு இருக்கு, அதிமுகவோட அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்க போது, பல்வேறு வகையான விஷயங்களை குறித்து நம்ம இன்னைக்கு நேர்காணல் செய்யறதுக்காக அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு தளவாய் சுந்தரம் அவர்கள் நம்மோடு இருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் வர இருபத்தி ஏழாம் தேதி ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டுக்கு ஆயத்தமாயிட்டாங்க. விஜயினுடைய அரசியல் வருகை அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா?
பொதுவாகட்டு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நிறைய பேர் கட்சி தொடங்குதாங்க, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அந்த கட்சி தொடங்கி அந்த கட்சியினுடைய நோக்கங்கள் என்ன என்பதை மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் பொறுத்தளவு ஒரு இளைஞர், இளைஞர் சமுதாயம் எல்லாம் அவர் பின்னால் போவதாக கருத்துகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவர் ஒரு அந்த அவருடைய என்ன கொள்கை, யாருக்காக என்ன செய்ய போகிறோம் என்பதெல்லாம் மாநாட்டில் விளக்கும் பொழுது அந்த மக்களை ஈர்க்கக்கூடிய சக்தி வரும். புரட்சித் தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே பாடல்கள், சினிமாக்கள், மது அருந்த மாட்டார், சிகரெட்டு குடிக்க மாட்டார். மக்களை ஈர்க்கக்கூடிய சக்தியை வச்சுருந்தார் ஒன்று. அப்புறம் வந்து எல்லா மதத்துக்கும் படம் எடுத்திருக்காரு. எல்லா மதத்துக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் படகோட்டி எடுத்தால் மீனவராக இருப்பார். அப்புறம் சங்கை முழங்கு எடுத்தால் முஸ்லீமாக இருப்பார். கிறிஸ்தவத்துக்கு எடுத்திருக்காரு. அதே மாதிரி தொழிலாளி, விவசாயி, இந்த மாதிரி கேட்டகரி சினிமா வந்து மக்களை ஈர்த்து தான். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு ஒரு பாடலை பார்த்தா தத்துவத்தா தத்துவமாகவும் ஏழை மக்களை கவரக்கூடிய பாடல்களாகவும் ஊழலை எப்படி ஒழிப்பது இந்த மாதிரி பாடலாக இருந்து அண்ணாவுடைய கொடியை படங்களிலே போட்டு அவர் திமுக இருந்து வெளியே வந்தபோது அவருடைய செயல்பாடு அப்படி இருந்தது. இவர் ரசிகர்களை வைத்து கட்சி ஆரம்பிக்கிறார். இப்போ அந்த ரசிகர் மன்றம் வச்சு ரசிகர் மன்றோட ஆக்டிவிட்டீஸு எப்படி இருக்குங்கிறதுன்னு பார்த்தா உங்களுக்கு பொதுவாகவே கடந்த கால வரலாறை பார்த்தா எந்த கட்சியிலையுமே ரசிகர் மன்றங்க வந்து இந்த சினிமா ரிலீஸ் பண்ண அன்னைக்கு எல்லோரும் யங்ஸ்டர்ஸ் வராங்க, பால் பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணுதாங்க, அதோட முடிஞ்சு போயிடுது. இந்த கண்டினியூட்டி வந்து கிடையாது. இவர் இப்போ தான் இந்த தேர்தலை ஒட்டி அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ப படித்த மாணவ மாணவர்களுக்கு பரிசு கொடுக்குற இதை தொடங்கியிருக்காரு. How far it is சக்ஸஸ்ங்கிறது இந்த மாநாடு முடிஞ்ச முறை தான் தெரியும்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மறுபடியும் ஒரு ஆட்சிக்கு வர்றதுக்கு, ஒரு பெரிய அளவில் வர்றதுக்கு தேமுதிகவோட கூட்டணி வச்சதும் அவங்களுக்கும் ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கக்கூடிய அந்தஸ்தை தந்துச்சு. அப்போ நம்ம நடிகர்களுடைய வருகையை விஜயகாந்தோட ஒப்பிட்டு நம்ம விஜயை பார்க்கணுமா, அல்லது சிவாஜி கணேசன், பாக்கியராஜ் மாதிரி தோல்வி அடைந்தவர்களோட நம்ம ஏன் விஜய?
இல்லை, நம்ம வந்து ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பித்து வரும் பொழுது அவங்களுடைய, அதாவது இப்போ திருப்பி திருப்பி கொள்கை, மக்களை ஈர்க்கக்கூடிய சக்தி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
யங்ஸ்டர்ஸ் ஒரு பக்கம் இருந்தால் கூட நீங்கள் கட்டமைப்பு, அதனுடைய கட்டமைப்பு நீங்கள் மெட்ராஸ்லேருந்து ஆரம்பித்து Kanyakumari வரைக்கும் பூத்துக்கு போகக்கூடிய ஆட்கள், கேன்வாஸ் பண்ண ஆட்கள், கேண்டிடேட் செலெக்ஷன், இதெல்லாம் வச்சு தான் ஒரு கட்சி ஒரு இயக்கத்தினுடைய தன்மையை சொல்ல முடியும். இப்போ திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், அண்ணா திமுகவுக்கு பல்வேறு விமர்சனங்கள் வந்தாலும் பலர் பல கருத்துக்களை சொன்னாலும், ஆனால் அமைப்பு கட்டமைப்பு வந்து எல்லா கிராமங்களிலும் எல்லா நகரங்களிலும் எல்லா மாநாட்சியும் இருக்குது. ஆக இந்த கட்டமைப்பை பொறுத்து தான் அவங்களுடைய கட்சி சக்ஸஸாக. விஜயகாந்தை பொறுத்த அங்கங்கே கட்டமைப்பு உடனே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது ஒரு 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 ஸ்டேஜ் வரைக்கும் போச்சுது. அதுக்கப்புறம் அது வே வேறு மாதிரி போய் ஸ்டெண்ட் ஆகி அதுக்கு அந்த கட்சி வந்து இப்போ வந்து அந்த அவங்க விஜயகாந்தோடைய மனைவியை மாறதை திருப்பி ரீஸ்ட்ரக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுகவும் விசிகாவும் சேரப்போகுதுங்கிற மாதிரியே ஒரு பரவலான ஒரு பேச்சு நிலவன நிலையில அழகா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்கள செட்டில் பண்ணிட்டாங்க. திமுக நிர்வாகிகளே போய் முழங்குறாங்க மது ஒழிப்பு மாநாட்டில். அதிமுக அதில் கொஞ்சம் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்காங்க.
இல்லை, பின்னடைவில் ஏற்படுத்தலை. என்னுடைய தனி கருத்து, அவர் தெளிவாக தான் சொன்னார். விசிகா திருமாவளவன் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக சொன்னார். இந்த மது ஒழிப்பு மாநாடு வேற, கூட்டணி வேற பண்ணார்.
இல்லை, அதிமுகவுக்கு எதிர்பார்ப்பு இல்லை விசிகா நம்ம பக்கம் வரும்னு அப்போ நம்பலையா?
என்னை பொறுத்த என்னை பொறுத்தவரை என்னுடைய கருத்து, நான் அதில் ஏன்னா எடுத்த ஸ்ட்ரைட்டாக அவருடைய ப்ரெஸ் மீட்டே வந்து ஒரு கிளாரிட்டி, நான் அங்கேருந்து வரல, நான் கூட்டணியிலிருந்து நான் என்ன விலகலை, அதனால் நான் வந்து இந்த இதை கொண்டாடுறேன் அப்படின்னு அவர் சொல்லுதாரு. விமர்சனங்கள், ஊடகங்கள், பேட்டிகள் எல்லாம் நான் ப பார்த்தோம். பட் எனக்கு வந்து அவ்வளோ தூரம் அதில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஒரு கட்சி வந்து அந்த ஒரு கூட்டணியை விட்டு வெளியில் வரணும்னா அவங்களுக்கு வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை சொல்லுதாரு, மாநாடு வந்து மதுக்கு ஆரம்பிக்கார், மது மது ஒழிப்பு மாநாடு டக்குன்னு ஒரு பெல்ட் அடித்து, நான் தப்பாக சொல்ல, மகளிர் மாநாடுன்னு கொண்டாரு.
இந்தியாவில்
அதிலே வந்து அது அந்த அந்த அக்கௌண்டபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி வந்து கொஸ்டின் ஆயிருக்கு. இப்போ இவர் அந்த கூட்டணி தான் இருப்பார். அதனால் எனக்கு தெரிஞ்சு எதிர்பார்ப்பு இல்லை. நம்மளா ஒரு கற்பனையை வளர்த்து, ஏன்னா நீங்கள் அவர் ப்ரெஸ் மீட் ஃபஸ்ட்டு மீட்டை பாருங்கள். நீங்கள் நான் தெளிவாக பார்த்தேன், அந்த தெளிவாக அவர் சொல்லுதாரு, நான் இந்த கூட்டணிலாம் இருப்பேன் அப்படிங்க. நம்ம அதை போய் நம்ம திருப்பி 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 அவங்க dmk வந்து இப்போ அவரே போகிறாரு, ஆர்எஸ் பாரதி போய் உட்காருதாரு, அவருக்கு பேசினார் ஒன்று, மீட்டிங்கில் போய் உட்காருதாரு. அதனால் இது வந்து ஒரு அரசியலில் ஒரு என்ன சொல்லலாம், ஒரு நாடகம் என்றே சொல்லலாம்.
சரிப்பா, அண்மையில் உங்களோட ஐடி விங்கோட ஒரு கூட்டம் நடந்திருக்கு சென்னையில் அதிமுகவில். முதல் முறையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ம நாளிதழ்களில் வந்த செய்திகளுடைய அடிப்படையில் இருந்தோம், பத்து சதவீத ஓட்டு எங்கள் ஓட்டு மாயமாயிருக்கு, இளைஞர்களை ஈர்க்கணும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஒருவேளை அதிமுக இப்போ தான் முதல் முறையாக தன்னோட பலவீனத்தை ரீகால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
பலவீனன்னு சொல்ல முடியாது. ஜென்ரலாட்டு ஒரு இன்ட்ராக்ஷன் இன்டோர் மீட்டிங் நடந்திருக்கு. இது அவர் என்ன சொன்னார்னு எனக்கு தெரியல.
இல்லை, நாளிதழ்கள்ல அப்படிதான் செய்தி ஆக்கப்பட்டிருக்கு.
அதான் அது இன்டோர் மீட்டிங்கோட சப்ஜெக்ட்டு நாளிதழில் எப்படி வந்துன்னு எனக்கு தெரியல. ஒரு கட்சி இப்போ தொண்ணூத்தாறில் அம்மா தோல்வி அடைஞ்சு கைதானோன்னு ரொம்ப தளர்ந்து ஒரு சோர்வாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு மீட்டிங் சேலத்துலாம் போட்டாங்க. அது ஒரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எழுச்சியாக வந்தது. அது வர்றதுக்கே நாலு வருஷம் ஆயிட்டுது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சியை பிடிச்சாங்க. பல்வேறு நிகழ்வுகள் நடந்து பல ஆக்டிவிட்டீஸ் பண்ணி எடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சியில் வந்துட்டோம். தொண்ணூற்றி ஆறு நடந்த இன்சிடெண்ட்டு. இப்போ இது அம்மா இறந்த உடனே ஒரு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. அப்புறம் துணை முதலமைச்சராக வந்து ஓபிஎஸ் வந்து ஜாயிண்ட் ஆகிறார். திருப்பி அவருக்குமே அந்த முதலமைச்சர் வேட்பாளரை தன்னை சொல்லணும்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டுக்கு வராரு. அப்புறம் அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவராகனு ஒரு ஸ்டாண்டு வராரு. அப்புறம் ஒருங்கிணைப்பாளர் இளைஞர்ப்பாளர் ஆகணும்னு ஒரு ஒரு இதில் இருந்தால் கூட ஒரு முரண்பாடு வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ என்னென்னா அதில் இணைந்திருக்கும் போது எல்லாத்துக்குமே சீஃப் மினிஸ்டர் ஆசை.
இணைந்திருக்கும் போதே
இதுதான் பெரிய ட்ராபேக் இன் தி சினேரியா. இது என்னென்னா யாரை எடுத்தாலும் சிஎம் ஆசை. அதனால தான் இந்த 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 குழப்பத்திலேருந்து எப்படி மீனா இப்போ அவர் பொதுச் செயலாளராக இப்போ தான் சீட்டில் உட்காந்துருக்காரு. அதனால் அவர் அந்த இன்ட்ராக்ஷன் பண்ண யங்ஸ்டர்ஸ் நம்ம அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம். இப்போ நிறைய பேர் நீங்கள் சொல்லுதீங்க, நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்களே என்கிட்ட சொன்னீங்க. ரைட், ஓகே, ஒன்றா சேரலாம்.
இல்லை, என்னோட கேள்வி கூட அது கூட தான் இருக்கு.
இல்லை அதான் ஒன் கேளுங்க, ஒன்றா சேரலாம்.
என்னன்னா, நான் அது ஒரு கேள்வியாகவே கேட்டுறேன்.
என்னுடைய என்னுடைய ஆன்சர் உங்களுக்கு என்ன வேணும்? ஒன்றா சேரணுங்களா? பொதுச் செயலர் வேணுமா, இல்லை சீஃப் மினிஸ்டர் வேணுமா? இந்த ரெண்டு கேள்வியை கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
எல்லாருமே முதல்வர் பதவியை நோக்கி போயிடுவாங்க.
அடுத்தால பொதுச் செயலாகணும். அதனால் ஒருத்தர் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு. அவங்களுக்கு பின்னால் வர்றதுக்கு இவங்க யோசிப்பாங்க, நீங்கள் நம்ம ஏன் போகணும்? வெளியில் சொல்லுவாங்க. அதை ஒரு ஒரு மாயை உருவாக்கி விட்டாங்க. நீங்கள் ஒன்றா சேர்ந்தா நல்லா இருக்கும், ஒன்றா சேர்ந்தா நல்லா இருக்கும். நான் ஒன்றா சேர பற்றியே நான் வந்து அதுக்குள்ளே உள்ளுக்கு போகவே இல்லை.
இல்லை, அந்த ஒன்றா சேர்றதுல நான் ஒரு ஒரு கேள்வி கூட வச்சிருக்கேன். என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாண்டு ஆட்சியில் இருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மூன்று ஆண்டுகளில் திமுகவுக்கு எதிராக போராடினதை விட தன்னோட முன்னாள் நண்பர்கள் ஓபிஎஸ்சிக்கு எதிராக, ttv க்கு எதிராக அதுக்கே கூடுதல் நேரத்தை இப்போ செலவு பண்ணுறீங்கல்ல.
கொஷின் இதான் கொஷின். இப்போ அதான் திருப்பி அந்த பாயிண்ட்டுக்கே வரேன். Everybody seeking for the chief minister post, everybody seeking for the general secretary of the party. Then என்ன ரிசல்ட் கிடைக்கும்? அதில் போராடி நாங்கள் ஒரு சின்ன அதில் போராடி இப்போ தான் சீட்டை வந்து பொதுச்செயலாக உட்காந்துருக்காரு. இதுக்கே த்ரீ இயர்ஸ் ஆகிப்போச்சு. இது கஷ்டம். எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வராட்டா தொண்டரெல்லாம் அவர் பின்னால் ஏமாந்துருக்காங்க, வராட்டா அதிமுக கதை முடிஞ்சு போச்சு என்ன. அதனால் இந்த ரெட்டையில் முடக்கிறதுல, ரெட்டையில் இவன் மீட்டு எடுக்கையில், பார்ட்டி ஆஃபீஸுக்குள்ளே வந்து சண்டை போடுறதில்ல, அந்த சண்டையிலேருந்து பார்ட்டி ஆஃபீஸை பூட்டினதுலேருந்து மீட்டு எடுக்கிறதில்ல, இதில் எல்லாமே அவர் is spending the time. அதனால தான் இன்டர்னல் பார்ட்டியிலேருந்து
இல்லை, அது ஒரு வகையில் திமுகவுக்கு தானே சாதகமாக அமைஞ்சிருக்கு.
திமுக இருந்தது பத்து வருஷத்துக்கு முன்னால அம்மா ஆட்சியில் இருக்குச்சுமே, அங்கே ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருந்தா அழகிரி இருந்தார். அழகிரி இருக்குச்சுமே இந்த முதலமைச்சர்
அவங்க எல்லா கடந்த காலத்தையும் மீண்டு வந்து இன்னைக்கு uthyanithi யை துணை முதல்வர் ஆக்கிட்டாங்கல்ல.
அதான் அதே தான் இதுவும். நீங்கள் அவர் வந்து அழகிரி இதெல்லாம் தாண்டி வரைக்கும் எவ்வளோ நாள் ஆச்சு. அதே தானே இப்போ இவர் நீங்கள் சொல்கிற மாதிரி ஓபிஎஸ்ஸு இந்த டீமெல்லாம் தாண்டி வர்றதுக்கு மூணு வருஷம் ஆகிட்டுது. ரிமைனிங் ஒன்றரை வருஷம் இருக்குது. இதில் வந்து
இல்லை, இந்த அடுத்த ஒன்றரை ஆண்டுகளில் எப்படி ப்ரூவ் பண்ண போறாரு எடப்பாடி பழனிசாமி தானே?
அவர் அது அவர் வந்து சில திட்டங்களை வச்சு தான் இப்போ வந்து உதாரணத்துக்கு இந்த வரியை ஏற்றிட்டாங்க, அதுக்கு வந்து மனித சங்கிலி போராட்டம் வைக்காங்க. இது ஒன் பை ஒன்னாக தான் அந்த வந்து அவரை பொதுச் செயலாளர் ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க கேடர்ஸும் லீடர்ஸும். நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் வந்து அவர் அந்த அதை அந்த சீட்டில் இப்போ தான் உட்கார்ந்துருக்கார். என்னை பொறுத்தளவில் அது ஏன்னா ஹடில்ஸ் இருந்தது அந்த சீட்டில் உட்கார்றதுலேயே ஹடில்ஸு உட்கார்ந்த நீங்கள் நாங்கள் நீங்கள் உதாரணத்துக்கு எதிர்கட்சி தலைவர்
அது ஏறக்குறைய ஒரு இந்த ரவுண்ட் டேபிள் கேம் மாதிரி ஆகி போச்சு. எல்லாரும் சீட்டை சுற்றி வரும்.
எதிர்கட்சி தலைவருக்கு அவர் வேணுங்கார். நீங்கள் அது சரியாக எனக்கு என்னை பொறுத்தவரை அது சரியாக வருமா என்னன்னு கொஸ்டின் பேசினா ஏன் அதில் அதிலே வந்து நீங்கள் போட்டி போட்டு தான் வர வேண்டியிருக்கு.
ம். இல்லை, அவங்க ஜெயலலிதா ம் ம் இல்லை, ஜெயலலிதா போட்டி போட்டுதான்.
என் முதலமைச்சர் கேண்டிடேட்டுக்கு போட்டி போட்டு தான் வர வேண்டியிருக்கு.
இல்லை, அதில் தான் ஒரு கேள்வி கேட்டேன். ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தில் அவங்க ஒரு நபரை கை காட்டினா அவங்க சொன்னாங்கன்னா அந்த வரம்பற்ற ஒரு அதிகாரத்தில் அவங்க இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பொதுச் செயலாளர் ஏன் அப்படி இருக்க முடியல? அது அது ஆளுமையினுடைய தவறா?
ஆளுமை கிடையாது, எல்லாருமே ஒரே ஏஜ்,
இதுதான் காரணம்.
அது எல்லாருமே கொலீக்ஸாக இருந்திருக்காங்க.
ம்
கூட்டு சத்தம் போட முடியாது, கூட்டு சொல்லலாம்.
ம்
நீங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எடுத்த உடனே நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் ஹடில்ஸ் இருந்தது. ஆர்எம்பி, ராஜாராம், இப்போ இருக்கக்கூடிய ஜி விஸ்வநாதன் இவங்கெல்லாம் கேபினெட்டில் வச்சாங்க. அது படிப்படிப்படியாக அந்த ஹடில்ஸ்லேருந்து மீண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் அம்மா வந்து
இல்லை, ரொம்ப துணிச்சலான நடவடிக்கை கூட எடுத்தாங்க. ஆரம்பி வந்து ஒரு பாஷா படம் வெள்ளி விழாவில் பேசுகிறப்ப அவர் வர்றதுக்கடையில் பதவியெல்லாம் கொடுக்குற அளவுக்கு அவங்க ரொம்ப.
ஆமாம் இப்போ தான் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஆரம்பிக்கார். இன்னும் கொஞ்சம்
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அதிமுகக்குள்ள இனிமேல் சரவடிகள் இருக்குன்னு எதிர்பார்க்கலாமா? ஒன்றை ஆண்டுகள்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் ஒருத்தர். இப்போ நானே இருக்கேன், அவருடைய சில கருத்துக்களை சொல்லுதாரு, அதை தனியாக போய் நான் பேசுறதுக்கும் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் வச்சு பேசுறதுக்கும் அந்த மரியாதை அவருக்கு இல்லாமல் பேர் வச்சுமே அவருக்கு he will take action.
ம்
கருத்துக்களை சொல்லலாம், அதே கருத்துக்கள் வந்து ஒருத்தர் தன்னுடைய சோல் பவருக்கு வரச்சுமே எடுபடாது.
அதிமுக ஆட்சி மீண்டுக்கு வர மீண்டும் வரணும் அப்படிங்கிறது மக்களுக்கு இப்போ என்ன விருப்பம் இருக்கா? ஏன்னா மகளிருக்கு ஆயிரம் ரூபா ஒரு பக்கம் ஓடுது, பள்ளிக்கூடம் படிக்கிற காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபா போகுது, மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா போகுது. உண்மையிலேயே மக்கள்கிட்ட ஆட்சி மேலே அதிருப்தி இருக்கா?
அது உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் தான் ஊடகம்.
இல்லை, நாற்பது சதவீத ஓட்டுக்கு மேலே எடுத்து பார்லிமெண்ட்ல காட்டியிருக்காங்கல்ல, நீங்க ஒரு எதிர்கட்சி வரிசையில
நீங்கள் நீங்கள் நாற்பது சதவீத ஓட்டு கூட்டணி ஒன்று வந்து கூட்டணி வந்து அவங்க இப்போ நீங்கள் டக்குன்னு பாருங்கள், நீங்கள் விசிகா அதை மாநாடு போட்டு அவர் அந்த அதை எப்படிலாமோ பூசி மொழிகி நம்ம நம்ம விசிகா வர்றது இல்லையோ இல்லைடா இதில் என்னை பொறுத்தவரை அவருடைய ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவர் is இந்த இதில் இப்போ காங்கிரஸுமே நாங்கள் அதிகாரம் கேட்போம், ஆட்சி வந்த காலம்புறம் சொல்லுதாங்க, சாயங்காலம் போயாச்சுன்னா ஸ்டண்டு மாறுது.
uthyanithi ஸ்டாலின் வந்து முதல்ல வரவேற்றது செல்வ பெருந்தகை தான்.
ஆமாம் ஆமாம். இப்போ எனக்கு தெரிஞ்சதில் இந்த செகண்ட் கேபினட் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாவது கேபினெட்டு இண்டக்ஷன் கேபினட் மினிஸ்டர்ஸ் வந்து சேக்கேஜ் நார்மலாக அந்த கட்சியில் ஆட்களே போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வந்து லிமிட்டடாக தான் கூடுவாங்க. இதில் பார்த்தா எல்லாரும் தூக்கி உட்காந்தாச்சு. It is not a constitution post. Udhayanidhi Stalin வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் போஸ்ட் கிடையாது, டெப்டி சிஎம். இந்த பேசக்கூடிய வைகோ, அந்த பாலகிருஷ்ணன், இன்னொரு communist முத்தரசு, இவங்கெல்லாம் அங்கே போய் உட்காந்துருக்காங்க.
முத்தரசன்.
எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அது ஒரு கேபினட் ரீஷப்பிள். நிறைய பேர் பதவி இழந்து வருத்தத்தில் இருக்காங்க. ஒரு புது கேபினட்டு ஃபஸ்ட்டு கேபினட்னா போய் உட்காரலாம், இவங்க அதுக்கு போய் உட்காருங்க. அப்போ அவங்க என்னன்னா, நம்ம இதை விட்டு வெளியில் வந்தால் நம்மளுக்கு வந்து ரெண்டு எம்எல்ஏ மூணு எம்எல்ஏக்கள் கையை விட்டு போயிடும்.
நான் இதுல இருந்தா ஒரு கேள்வி வரேன். ரெண்டு எம்எல்ஏக்கள் மூணு எம்எல்ஏக்கள் திமுக விட்டு வெளியில வந்தா அதிமுக பக்கம் போய் வாங்கிடலாங்கிற நம்பிக்கை ஏன் வரல கூட்டணி கட்சியில்?
இதுதான் பாயிண்ட். ஏன் அந்த மாதிரி வரலன்னா, நீங்கள் கேட்டீங்களா அந்த பாயிண்ட், அது எப்போ ரீச் ஆகும்னா anti income day by day. இப்போ நீங்கள் சொன்னீங்களா டெப்டி சிஎம் ஆகிட்டோன்னு சொல்லி, அவங்க என்ன சொன்னாங்க, மா மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி.
மத்தியில் கூட்டணி.
இப்போ என்னாச்சு, மாநிலத்தில் சுயாட்சி மட்டுமில்லை, மாநிலத்தில் குடும்ப ஆட்சி. இது வந்து ரீச் ஆகும் நாள் பட நாள் பட நாள் பட.
அதிமுக இதை ஒரு கோஷமாவே முன்வைக்க போகுது.
நாங்கள் வைக்கவே இல்லை, பப்ளிக் தெரியும்ல, ஏற்றுக்கணும். இப்போ செந்தில் பாலாஜி வந்தார், பீகார் மாதிரி ஆரம்பிச்சாச்சுல. இப்போ சி நீங்கள் காலம்பரை கையெழுத்து போட்டு
செந்தில் பாலாஜியே நம்ம அப்படி குறை சொல்லிட முடியுமா? அதிமுகவுக்கு அதுக்கான உரிமை இருக்கா? ஏன்னா உங்க ஆட்சியில நடந்த முறைகேடு அது.
சார், எந்த ஆட்சி நடந்தால் என்ன சார், நீங்கள் எந்த ஆட்சியில் ஊழல் நடந்தாலும் நான் I am a politician, நான் அதில் போய் சிக்கியாச்சுன்னு இதில் ஆட்சியை ரெண்டாந்திரம். நீங்கள் இப்போ வந்து அதே முதல்வர் தான் இவர் மேலே இவரை பேசிட்டு இப்போ அவர் கூட கொண்டு வச்சுக்கிட்டு இவரை மாதிரி ஒன்று கை கொடுக்காரு.
ஆமா, சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரமே பண்ணாரு இவருக்கு.
நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி ஒரு இது வர சமயம் மக்கள் வந்து நாள் பட நாள் பட இப்போ இந்த பாருங்கள் டேக்ஸி அந்த சைலண்டாக ஆன்லைனில் அப்படியே ஏறிட்டே இருக்கும். அவங்களுக்கு எப்போவுமே எல்லா இடத்துலையுமே மக்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெற்றி காரணம் என்ன தெரியுங்களா? Not only கூட்டணி தெரிஞ்சு வச்சுடுங்க, கரண்ட்டு கரெக்டாக மின்சாரம் ஆறு மணிக்கு போயிடும், ஆட்டோமேட்டிக்காக ஏடிஎம்கே வந்துச்சு.
மின்சாரம்
இந்த கூட்டணி ஒரு பலம். நான் கூட்டணி பலம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கூட்டணி ஒரு பலம். அந்த கூட்டணியோட பலம் மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் எதிர்ப்பு சக்தி இருக்கணும்.
மக்கள் அனுபவிச்சாங்க.
எடப்பாடியார் வந்து நீங்கள் கேட்டாங்களே, எடப்பாடியார் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரணும், மக்கள் மனசில் என்ன வரச்சமே தான் அந்த ஒரு தோற்றங்கள் அது வந்து போக போக போக. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு kanyakumari யிலேருந்து நடைபயணம் ஆரம்பித்தார், சக்ஸஸ் ஆக முடியல. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் மதுவை ஒழி, அது எதை எடுத்தாலும் நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போம்னு சொன்னாங்க. அதாவது நடைமுறைக்கு இல்லாததெல்லாம் அவங்க பேசிட்டாங்க, அதில் போய் மாட்டிக்கிட்டாங்க. இப்போவுமே நடைமுறைக்கு இல்லாததெல்லாம் இப்போ நீட்டு இப்போ சின்ன சப்ஜெக்ட் நீட்டு இன்னைக்கு வந்தோம். என்ன ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் இப்போ நாங்கள் நீட்டை எதுக்கோம் இல்லைன்னு சொல்ல, ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் என்ன ஆக்ஷன் எடுத்தோமோ அதே ஆக்ஷன் தான் இவங்க எடுத்திருக்காங்க. Till date there is no improvement. இவங்களால் ஒன்றும் பண்ண முடியல.
சரி, இப்போ மிக முக்கியமான சில விஷயங்களுக்குள்ள வந்து செந்தில் பாலாஜி விவகாரம். அவர் வந்த உடனே அமைச்சராக்கப்படுறார். அதிமுகலையும் அவர் ரொம்ப கோலோச்சர நபராக தான் இருந்தார். அமமுக பக்கம் போகும்போதும் அவர் கோலோச்சர நபராக தான் இருந்தார். செந்தில் பாலாஜி ஏன் சார் அந்த அளவுக்கு தலைமைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நபராக இருக்கு?
நீங்கள் ஒருத்தர் ஆக்டிவிட்டிஸை பொறுத்தா இருக்கிறீங்க. நீங்கள் உங்களுடைய எக்ஸ்பிரஸனை போய் ஒரு லீடர்கிட்ட போய் சொல்லிச்சுமே அவங்க அதை நம்ப தான் செய்தாங்க. நம்ப வச்சுமே அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது, எல்லா கட்சியிலையுமே இருக்கக்கூடியது. எந்த கட்சியில் போனாலும் அவங்க வந்து தன்னுடைய திறமையை இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுன்னு சொல்லி அவங்க
அவர் வருகைக்காக காத்திருந்து ஒரு அமைச்சரவையே பார்க்கக்கூடிய அளவுக்கு
வருகைக்காலம் காத்திருக்கல. பெயில் கொடுத்தாங்க, அதனால் கேபினட் ரீஷப்பிள் நடந்தது. இந்த பெயில் தள்ளி போயாச்சுனாலுமே கேபினட் ரீஷப்பிள் ரெடியாக தான் இருந்தது. இதுக்கு அதுக்கு ஒன்று இது வந்து ரெண்டு கோயின்சிடென்ட் ஆகி போச்சு, அவ்வளோதான்.
சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் என்னெல்லாம் இயங்க போய் சொல்லிட்டீங்க, மனித சங்கிலி மாதிரியான விஷயங்கள். அதை தாண்டி இளைஞர்களை ஈர்க்கிறதுக்கோ அல்லது
நீங்கள் பொதுவாட்டு நீங்கள் தேர்தலில் பொறுத்தளவில் லாஸ்ட் டைம் அதிமுக தேர்தலுக்கு kanyakumari கான்ஸ்டியூன்சி பொறுத்தவரை கூட்டணி, நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயிக்க சமயம் காங்கிரஸ் கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஜெயிச்சிக்க bjp கூட்டணி. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கூட்டணி, அது எல்லாருமே கேடர் மத்தியிலேருந்து எந்த ஊருக்கு போனாலும் அதிமுக தொண்டன் வாயில் வரக்கூடியது கூட்டணின்னு ஒரு வார்த்தை வருது. அப்போ அந்த கூட்டணியை வந்து பலப்படுத்துவது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் இந்த கூட்டணியை பல.
அதில் ஒரு சந்தேகம் மட்டும் கேட்டுக்கிறேன். bjp யை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னுமே எந்த கட்சிக்குமே உங்கள் மேலே நம்பிக்கை வரலையா? அது ஏன்?
அதாவது ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு தக்கன நீங்கள் வந்து அந்த கூட்டணியை வந்து பொறுத்தளவில் அந்த பொதுச் செயலாளர் அவர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் என்பதை பார்த்து கொண்டே இருப்பாங்க. இவர் இந்த இந்த கட்சி ஆட்சிக்கு வரும், உதாரணம் அதிமுக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வரச்சுமே,
நான் நினைக்கிறேன் ஒருவேளை நீங்கள் அணிகள்லாம் முதல்ல ஒன்று சேர்ந்தாதான் மாற்று கட்சிகளுக்கு அப்படி ஒரு
அதுதான் இல்லை இல்லை அதுதான் நீங்கள் மீண்டும் மீண்டும் அதே கருத்தை சொல்லுதீங்க. அணிகள் ஒன்று சேரலாம், அதை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. Who is the chief minister, who is the general secretary, அதெல்லாம் கொஸ்டின் வருது.
இந்த ஒரு பழமொழி கிராமத்து பக்கம் சொல்லுவாங்க, கல்யாண வீட்டுக்கு போ,
நீங்கள் உதா நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஓபிஎஸ் அவர்கள் போனார், எல்லாரும் ஒன்றாக கூடணும்னு இப்போ சொல்லுதாரு, சக்காப்பழத்தில் போய் நிற்காரு. மனுஷனுக்கு ஆசை தானே எப்படியாவது ஏறி. ஏன்னா அவர் இதே இதில் பெரிய குளத்தில் சேர்மனாக இருந்தார். அப்போ இந்த ஆசை வராது. அப்போ அவருடைய வசதி வாய்ப்புகள் கம்மி. இப்போ எப்படியாவது அந்த பவரில் வந்து உட்காரும். நான் குறையா சொல்லுறத. அப்போ நம்ம இந்த கட்சியில் இவ்வளத்தை செய்துக்கிட்டு இந்த கட்சி ஏற்றுக்கிடுமா, இந்த தொண்டை நம்மளை ஏற்றுக்கிடுவானா? அது பழைய காலம். நீங்கள் சொன்னீங்களா கூட்டணி கட்சிகள்லாம் சொல்லுதாங்க சொல்லுதாங்க எல்லாரும் சேரணும் எல்லாரும் சேரணும். இந்த மாயையை போக்குவது
அது மாயை தான் நினைக்கிறீங்க நீங்க, ஆழமா நம்புறீங்க.
என்னை பொறுத்தளவில் இப்போ யார் வேணாலும் நீங்கள் வர சொல்லுங்கள், உதாரணத்துக்கு யார் வேணாலும் வரட்டும், பார்க்கட்டும். என்னுடைய கொஸ்டினே யார் சீஃப் மினிஸ்டர், யார் ஜெனரல் செக்ரட்டரி? அப்போ உன்னுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த பார்ட்டிக்கு என்ன? இந்த கேள்வியை கேட்க சுமையாகும்.
அந்த பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்துக்கே நகராதுங்கிறீங்க.
அதனால் நீங்கள் ஒரு மாய எல்லாரும் சொல்லுதாங்க சார், ரைட். உங்களுடைய கோரிக்கை என்ன? இப்போ நீங்கள் நான் எல்லாரும் ஒன்று ஒருங்கிணைப்புன்னு சொல்லுங்க, ஓகே ஒருங்கிணைங்க. இருக்கக்கூடிய பொதுச்செயலாளர் என்ன செய்வார்? நான் யாரையுமே சேர்க்காண்டாம், அந்த பார்ட்டுக்குள்ளே போகவே இல்லை. என்னுடைய கொஷின், நீங்கள் இவரை கொண்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஓபிஎஸ் கொண்டு ஒருத்தர் கொண்டு விடுதாரு, இவரை கட்சியில் சேருங்க எக்ஸ்ஆர்ஒய், அவர் மாட்டேங்காரு. அது reasonable, answer is very reasonable. இவர் என்ன டிமாண்ட் வைப்பார் போய்?
எனக்கு இதை தாங்கங்கிற டிமாண்ட் இருக்கும்.
ஆனால் அவரே சொல்லிட்டார்லா, எனக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் சொன்னனால தான் டெப்டி சிஎம் எடுத்தேன்னு சொன்னார். அரசியலில் வந்து எது வேணாலும் எப்பவும் பேசலாங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் அதிமுக வலுவான கூட்டணி அமைக்குங்கிற நம்பிக்கை இருக்கா ஒரு மூத்த தலைவராக உங்களுக்கு?
ஏன்னா என்னை பொறுத்தளவில் மக்களுடைய சக்தி பெரிய மக்கள் எஜமான்கள், மக்கள் இந்த ஆட்சிக்கு மேல் வெறுப்பு. இப்போ communist ஆக்டிவிட்டிஸே கிடையாது. communist மிஞ்சி ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணுவாங்க. இப்போ பஸ்ஸு உடஞ்சாலும் போராட்டம் கிடையாது, ஊதியர்கள் சம்பளம் கொடுக்காட்டாலும் போராட்டம் கிடையாது, பேக் வச்சு வராட்டாலும் போராட்டம் கிடையாது. எதை எடுத்தாலும் அவங்க போராட்டம் பண்ணக்கூடிய போர்க்குணம் படைத்தவர்கள். இப்போ அப்படியே கூட்டணி கட்சி இருக்கிறதுனால புகழ் பாடிட்டே போயிருந்தாங்க. அவங்க எதை சொன்னாலும் uthyanithi ஸ்டாலின் வாழ்க, அதோட முடிஞ்சு. அது முத்தரசனாக இருந்தாலும் சரி தான், பாலகிருஷ்ணா இருந்தாலும் அவங்க அப்படி பழகிட்டாங்க. அவங்கள சொல்லி குத்தம் இல்லை நீங்கள். ஏன்னா அதனுடைய ட்ரெண்டு, மக்கள் என்னைக்கு வந்து ஒரு வெறுப்பை காமிக்காங்களோ அந்த வெறுப்பு காமிக்கக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் இல்லை.
அந்த வெறுப்பை தூண்டுறதுக்கான வேலையை எதிர்கட்சிகளும் செய்யணும்ல.
வெறுப்பு, அதாவது நான் வெறுப்பை மக்கள் வந்து வெறுப்பை வந்து எப்போ எ எதிர்பார்த்துட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த வெறுப்பு வந்து நீங்களும் நானும் தூண்டான்னா அவனுக்கு விலைவாசி ஏற்றம், வரி ஏற்றம், பிள்ளைகள் படிக்கிறதுக்கு காலேஜில் ஃபீஸு, இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களையும் விலைவாசி ஏற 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 மக்களுக்கு வா நீ ஏன் வேறு சிம்பிள் நானூறு சீட்டு வரும் நாங்கள் bjp. பட் நான் மட்டும் நிறைவேற்றுற கருத்து என் கருத்தை சொ சொன்னீங்க, ஸ்டேபிள் கவர்மெண்ட்டு கிடையாது.
ஏன் நம்ம பேட்டியிலே சொன்னீங்க, நம்ம பேட்டியிலே வெளிப்படுத்துங்க எழுபதுல
ஆமாம், அவன் கூட்டணி தான் அமைக்க முடியும். ஏன் பத்து வருஷம் மக்களுடைய ஆட்சியில் அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபோக்கஸ் வந்துட்டு அந்த ஆட்சி மேலே. அதே மாதிரி இப்போ இப்போ நீங்கள் ஆயிரரூவா கொடுக்கலாம், அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரரூவா இன்கமில் ஆயிரரூவா இருந்தது.
ஆன்டி இன்கம்ஸ்
இப்போ ஆயிரம் ரூபாயில் இருபதாயிரரூவா இன்கம் வேணும். என்ன இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க அவங்க?
அது மக்கள்கிட்ட உணர்றீங்களா போகிற இடங்கள்ல பேசும்போது?
ஆமாம், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யா இப்போ நம்ம ஏடிஎம்கேல இருக்குன்னு சொல்ல காட்டி சொல்லலை. அது ஒரு எதிர்கட்சியான முறையில் இப்போ bjp சில ஸ்டாண்ட் எடுப்பாங்க, அதிமுக சில ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இதுதான் எதிர்கட்சியில் ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய பொசிஷன். நீங்கள் இந்த வரி வரி ஏற்றத்துக்கு communist என்ன செய்யுது?
விடுதலை சிறுத்தை மதுரை அங்கே யாரை கொண்டு வச்சுருக்காங்க?
மது ஒழிப்பு மாநாடே திமுக.
ஆர்எஸ் பாரதி வச்சு நீங்கள் என்னத்தை பேச போறீங்க? எல்லா முதலாளியும்
இல்லை, ஒருவேளை அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறனால அவங்களுக்கு உணர்த்துறாங்க, நேரடியாக கேட்டுக்கோங்க இவ்வளோ தீமைகள் இருக்குன்னு, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
எப்படி புரிய முடியுறீங்க சார்? நீங்கள் ஒரு நீங்கள் நேஷ்னல் லெவலில் போய் அதை பேசிட்டு it is a state constitution பிரகாரம் it is a state subject. திருமாவளவனுக்கு இது கூட புரிஞ்சுக்கலன்னா
ரொம்ப முக்கியமான புள்ளி இது.
ஆமாம், இது it is a state subject sir. இது வந்து நடைமுறையில் நல்லொழுக்கம். எல்லாரும் முதல்ல என்ன சொன்னாங்க? நல்ல கருத்து நல்ல கருத்து சொன்னாங்க. அப்புறம் திருப்பி பல்ட்டி அடிக்காங்க நீங்கள். அப்புறம் நான் இதை பல இடத்துல வச்சுருக்கேன். அந்தந்த கட்சி தலைவர்கள் அந்தந்த தொண்டனை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த அப்ளிகேஷன் வாங்கலாம், உறுப்பினர் சேர்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதில் ஒரு காலத்தை சேர்த்தாலே எவ்வளோ உறுப்பினர் சேருவாங்க சொல்லுங்கள். இப்போ ஏன் அதை மகளிர் மாநாடு ஆ ஆக்குனார் புரிஞ்சுட்டீங்களா? அதோட நோக்கம் என்ன தெரியல சொல்லுங்கள்.
ஆண்கள் ஆண்களை திரட்டுற கஷ்டங்கிறீங்களா?
திரட்ட கஷ்டம் இல்லை, எதை ஒழிக்கணும்னு சொல்லி அது அங்கே வந்து நின்றும்.
இல்லை, அதான் அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி கடை லீவ் அன்னைக்கு கரெக்டாக மாநாடு வச்சுருக்காங்க.
எல்லாம் சரிதான். நீங்கள் இப்போ என்ன கா காலம் பக்கம் அக்டோபர் ரெண்டில் ப மது பாட்டில் வித்தாருன்னு சொல்லி கைது விடுன்னு போட்டிருக்கேன்.
சார், இப்போது மிக முக்கியமாக ஒரு இரண்டு கேள்விகளோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். வருகின்ற சட்டமன்ற தேர்தல், ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக மீது வைக்கப்பட்ட முக்கியமான விமர்சனங்களில் ஒன்று, தமிழகம் முழுவதுமே நீங்கள் முப்பத்தொம்போது பார்லிமெண்ட்லேயுமே வலுவில்லாத வேட்பாளர்களை இறக்கிட்டீங்க, ஒருவேளை பிரபலங்கள் யாருமே களமிறங்கலை அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துச்சு. சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்க போகுது சார்? அதுக்கு வலுவான வேட்பாளர்கள் தான் வர்றாங்களா, பிரபலங்களாக இருப்பாங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல வலுவான கேண்டிடேட் தான் வருவாங்க.
அது பார்லிமெண்ட்ல எதனால பிரபலத்தன்மை இல்லாத வேட்பாளர்கள் முப்பத்தொம்போது பார்லிமெண்ட்?
இல்லை இல்லை, நீங்கள் முதல்ல கூட்டணி இல்லைன்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட பேசுறீங்களே சார். இது
உண்மை தானே இது?
இல்லை, ஒரு வகையில் அதிமுகக்குள்ள இவ்வளவு ஆரோக்கியம் இருக்கே, அந்த வகையில் ரொம்ப வெளிப்படைத்தன்மையா பிரபலங்களை விடலை.
இல்லை இல்லை சார், எல்லாருமே கூட்டணின்னு சொல்லுதாங்க. நீங்கள் நீங்கள் வந்து சிங்கிளாக போய் நின்றுட்டு இருக்கீங்க. அங்கே கூட்டணி பலமாக இருக்குது. பிஜேபியா காங்கிரஸான்னு ஒரு ராகுலா மோடியான்னு வந்துட்டு நீங்கள் அப்படியே போயிட வேண்டியது போச்சு.
சட்டமன்ற தேர்தலில் அப்படியான ஒரு மாயை உடைப்பீங்களா?
நூற்றுக்கு நூறு சதவீதம் மாய உடைச்சாதான் எடப்பாடி முதலமைச்சர்.
இல்லை, ஐந்து முனை போட்டி அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம ஒன்றரை ஆண்டுகள் முன்னாடி
நீங்கள் ஐந்து முனை போட்டிங்கிறது கடைசி. இப்போ சிலவங்க கட்சி ஆரம்பிக்காங்க, யாரையும் குறையா சொல்லலை.
இல்லை, நம்ம ஒரு ஒப்பீட்டுக்கு பார்த்தாலே திமுக அணி, அதிமுக அணி, பாஜக அணி, நாம் தமிழர் அணி, விஜய் வர போறார், ஐந்து முனை வருது.
நாம் தமிழர் எத்தனை நாள் இப்படி போராடிட்டு இருக்க முடியும்?
ம்.
இந்த தொண்டை எத்தனை நாள் இப்படி போராடி ஆரம் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய எண்ணம் என்ன? சரி, விஜய் விஜய் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணம் என்ன?
ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வரும்.
அப்புறம் நான் அன்னைக்கு கூட சொன்னார், நம்ம மட்டமே சேனலை நான் ஒரு வேட்பாளர் இருந்தேன். எல்லாம் சரி ஓகே, எத்தனை நாள் நீங்கள் வேட்பாளர் இருப்பேன் நீங்கள்? அதனால தான் சொன்னேன், நீங்கள் சீமா கட்சிக்கு இல்லை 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 இல்லை, வெற்றி பெற்று நீங்கள் ஆட்சிக்கு வரணும்.
வேட்பாளர் என்பதை விட வெற்றி பெற்றவராக பெருமைக்குரியது.
நீங்கள் அதான் சொன்னேன், அதை தெளிவுபடுத்தி நீங்கள் கேட்டுக்க. இப்பவும் சொல்லுதேன், சீமானுக்கு இளைஞர் போயிட்டாங்க இளைஞர் போயிட்டாங்க, அது அந்த பேச்சுக்கு ஒரு அட்ராக்ஷன், அவ்வளோதான். அதோடு முடிஞ்சு போச்சு. அடுத்த எலெக்ஷனுக்கு இது இருக்குமா என்னன்னா கொஸ்டின் மார்க்.
தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கான ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கை தெரிவிக்கக்கூடிய இல்லை.
நூற்று நூற்றுக்கு நூறு சதவீதம் மக்களுடைய எதிர்ப்பு, மக்களுடைய விலைவாசி ஏற்றம், வரியேற்றம், அதற்கு மேலாக கொலை, கொள்ளை, கஞ்சா, இதுகெல்லாம் மக்களுடைய மனதை நாளுக்கு நாளுக்கு நாளாக மாற்றி ஆட்சி அமைப்பதற்கு உறுதியாக இருக்கும் ஒரே தலைவனை தேர்ந்தெடுப்பதில் பல சிக்கல் இருந்தனால் நீங்கள் கேட்ட கேள்வி, மூன்று வருஷ காலம் போராடி ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறோம். இந்த தலைவன் எதிர்க்கட்சி தலைவராகவும் வருங்கால முதலமைச்சராகவும் முன்னாள் முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறார். வருங்காலத்திலே அவர் இந்த கட்சியை நடத்த வேண்டும், சீரும் சிறப்புமாக நடத்தி ஆட்சியை அமைத்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
ரொம்ப நன்றி, உங்கள் நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.